வணக்கம், ஜெய் ஹிந்த். ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுதந்திர தின கொண்டாட்டம், தேசிய கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய நிகழ்வுகள், இதை பற்றின ஒரு வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. நம்ம தேசத்துல தேசிய கொடியை ஏற்றி வச்சு கௌரவப்படுத்துறதுக்கும் சுதந்திர தினத்தை கொண்டாடி அந்த தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்துறதும் ஒரு தேச குடிமகனுடைய அடிப்படை உரிமை, கடமை. அதுக்கு வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் இங்க இருக்கிறது அப்படிங்கிறது அவமானம் அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறதுக்கு இடையூறு பண்றவங்களையோ சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு இடையூறு விளைவிக்கிறவங்களையோ கடுமையா தண்டிக்கணும், அவங்க மேல குண்டர் சட்டம் பதிஞ்சு சிறையில அடைக்கணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களையும் தேசிய கொடியை ஏற்றி வச்சு கௌரவப்படுத்துறவங்களுக்கும் இடையூறு விளைவிக்கிற மாதிரி யாராவது நடக்குதால் அவங்க மேல காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க தவறுனா பாதிக்கப்பட்டவங்க நீதிமன்றங்கள்ல வந்து வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து சமகாலத்துல தமிழகத்துல திரும்பின பக்கமெல்லாம் தேச விரோதம், பிரிவினை, ஒரு தேசிய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடிய விஷயங்கள் மலிஞ்சு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. தமிழகத்துல தேசியம் தழைக்கும், தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரிவினை, தேச விரோத சிந்தனைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சட்டம் வந்து சாட்டையை சுழற்றும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிற விதமாக தான் இதை பார்க்கிறோம். இந்த மாதிரி வளர்ற தலைமுறையில ஒரு விஷம பிரச்சாரம் பண்ணி அவங்கள வந்து ஒரு தேச விரோத சிந்தனைக்கும் தேசிய இறையாண்மைக்கு எதிராக பேசுறதையும் தேசிய கொடியை அவமதிக்கிறதையே வந்து ஒரு ஹீரோயிசம் மாதிரி ஒரு விஷம பிரச்சாரம் மூளைச்சலவை பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல அவங்க மேலையெல்லாம், அதுக்கு காரணமானவங்க மேலையெல்லாம் வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எதிர்காலத்துல நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வலுவான எச்சரிக்கையை கொடுக்கிற விதமா இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிச்ச அந்த நீதியரசர்களை தமிழகத்துல இருக்கக்கூடிய தேசியவாதிகள் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் நன்றியோட கரம் கூப்பி வணங்கக்கூடிய ஒரு பொன்னான தருணம் இது. நாம பல வருஷங்களா பார்த்துட்டு இருக்கோம், தமிழகத்துல வந்து நிறைய இடங்கள்ல இந்த தேசிய கொடியை இங்க ஏத்தக்கூடாது அப்படின்னு கலாட்டா பண்றாங்க அப்படின்ற மாதிரி நடக்கக்கூடிய காணொலி எல்லாம் நம்ம சமூக ஊடகங்கள்ல பார்த்துருக்கோம். செய்தித்தாள்கள்ல நான் வந்து தேசிய கொடியை ஏற்ற மாட்டேன், எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, இல்லை என்னுடைய நம்பிக்கைக்கு அது எதிரானது, இந்த மாதிரி சில பேர் பேசுறதையும் பார்த்துருக்கோம். அவங்க எல்லாம் ஒரு பொறுப்பான பதவியில உத்தியோகத்துல இருந்துகிட்டே இந்த மாதிரி பேசின விஷயங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இதையெல்லாம் கண்டிக்க வேண்டியவங்க இல்லை இது மேலெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்க யாரும் அதை வந்து கண்டுக்காம அமைதியாக வேடிக்கை பார்த்ததையும் பார்ப்போம். அப்போது ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய இந்த தேச விரோத சக்திகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் ஒரு தேசிய இறையாண்மையை மதிக்காம பொறுப்பில்லாமல் நடக்கிறவங்களுக்கும் இந்த சில கட்சிகள் சில அமைப்புகளில் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவங்களுக்கான ஆதரவு இருக்கு, அந்த தைரியத்துல தான் இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்க அப்படின்ற மனவலி இங்க இருந்த பெரும்பாலான தேசியவாதிகளுக்கும் சாதாரண மக்களுக்கும் இருந்துட்டு இருந்தது. அதையெல்லாம் வந்து எச்சரிக்கிற விதமா இனியும் இப்படி நீங்கள்லாம் நடக்க முடியாது, நடந்தால் அதை நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு வலுவான எச்சரிக்கையை கொடுக்கறதும், ஒரு தேசிய இறையாண்மைக்கு எதிராக சுதந்திர தின கொண்டாட்டத்தை தடுக்கிறதோ இல்லை தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறதுக்கு இடையூறு பண்றதையோ வந்து அனுமதிக்க முடியாது, அவங்க மேல நிச்சயமா குண்டர் சட்டம் பாயும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கிறது மூலமா இந்த மாதிரியான ஆட்கள் மேல கண்காணிக்க வேண்டிய கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் காவல்துறைக்கு வரும். அதை அவங்க செய்ய தவறுற பட்சத்துல அதை நீதிமன்றத்துல அதுக்குண்டான விளைவுகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் வரும். இது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய தேச விரோத பிரிவினை சக்திகளுக்கு ஒரு வலுவான எச்சரிக்கையாகவும் தமிழகத்தை வந்து அந்த மாதிரியான தேச விரோத சக்திகளோட பிடியிலிருந்து மீட்டு தேசிய பாதைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வலுவான நம்பிக்கையையும் கொடுத்திருக்கு. இந்த சூழல் தொடர்றதுக்கு இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.